காலையில ஓஷோ உன்னுடைய ஒரு நோட்ஸ் படிச்சேன், அசஞ்சு போனேன். உன்னை புரிந்து கொள், உன்னை தெரிந்து கொள். ஒருவேளை உன்னை நீ புரிந்து கொண்டு உன்னை நீ தெளிந்து கொள்ளவில்லை என்றால் புரிந்து கொள்ளாத தெளிந்து கொள்ளாத யாரோ ஒருவருக்காக வாழ்ந்து செத்து போக வேண்டி வரும். வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க, இந்த சகோதரி என்ன சொன்னேன்னு. ஒரு ஒரு இடத்துல இருந்து நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அதுக்கு ஒரு முடிவு உண்டுங்க. பாருங்க, நான் ஒரு குறிப்பு சொல்றேன். மொரீஷியஸ் நாட்டுல வான்கோழி மாதிரியே இருக்குமாங்க ஒரு இனம். அந்த இனத்துக்கு பேரு டோடோ. டோடோ பறவைன்னு ஒரு இனம் மொரீஷியஸ் நாட்டுல இருந்தது. போர்ச்சுகீசியர்கள் அங்க வந்த பொழுது இந்த இனம் அழிக்கப்பட்டது, டோடோ இனம் அழிக்கப்பட்டது. அவங்க வேட்டையாடிட்டாங்க. அந்த இனம் வேட்டையாடின உடனே என்ன நடந்தது தெரியுமா மொரீஷியஸ் நாட்டுல? அந்த நாட்டில் இருந்த கல்வாரியா என்கின்ற மரம் இருக்குல்ல, கல்வாரியா என்கின்ற மரம், மரக்கூட்டம், அது அழிய தொடங்குச்சான். இப்ப நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு. ஒரு வினாடியில் கவனம் சிதறியதா இல்லையா? சிதறியதா? எதற்காக? அவர்கள் வந்து விட்டார்கள், இங்கேதான் இருக்க போகிறார்கள். அதற்காக ஏன் நம் கவனத்தை சிதறடிக்க வேண்டும்? இன்னொரு விஷயம் சொல்லவா? நாம எல்லாம் தான் விருந்தாளி, அவங்க தான் நம்மளுக்கான ஹோஸ்ட். அவங்க தான் அழைச்சிருக்காங்க, நம்ம எல்லாரையும் அழைச்சிருக்கிறது அவங்க தான். நாம் ஏன் கவனத்தை சிதறடிக்க வேண்டும்? இப்ப நான் சொன்ன பறவையை பத்தி சொல்லிடுவீங்க, ஆனா மரத்தை பத்தி சொல்ல மாட்டீங்க நிறைய பேர். ஏன்னா நான் மரத்தை பேரை சொல்லும் பொழுது உங்க கவனம் அங்க இருந்துச்சு. நான் முதல்ல என்ன சொன்னேன்? நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சொல் நமக்கு முன்னால் தான் இருக்கிறது. ஒரு வினாடி கவனம் சிதறுகின்ற பொழுது ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு வரோம், மறுபடியும் அந்த சொல் வந்து சேர்றதுக்கு முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும். இப்ப நான் நினைக்கலனா அந்த சொல் உங்களுக்கு வந்து சேரவே சேராது. கல்வாரியா அப்படிங்கிறது அந்த மரத்தினுடைய பெயர். அந்த மர இனமே அழிந்து போச்சு. ஏன் அழிந்தது என்றால் பிறகுதான் விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், அந்த டோடோ பறவைகள் தான் இந்த மரத்திற்கான பழங்களை உண்டு அந்த விதைகளை அவர்கள் எச்சிலாக போட்டுக்கொண்டே அந்த மரங்களை வளர்த்து கொண்டிருந்தார்கள். பறவை இனம் அழிந்தது, மர இனம் அழிந்தது. இது வெறும் டோடோ பறவைக்கும் கல்வாரியா மலைக்குமானது மரங்களுக்குமானது மட்டும் அல்ல. நம் வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய ஏதோ ஒரு சிறிய தவறு வேறு ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து நம் வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் பாதித்துவிடும். இதற்காகத்தான் சொல்றேன், நான் உங்க எல்லாருக்கிட்டையும் சொல்றேன், நெகட்டிவ் ஃபோர்ஸ் கிட்ட இருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, அவங்க தான் ஜெயிப்பாங்க.
நான் இது பல தடவை சொல்லியிருக்கேன். மேடம்க்கு வணக்கம். பல தடவை சொல்லியிருக்கேன். எனக்கு நிழல் பார்த்தா பயந்துருவேன் நான் சின்ன வயசுல. எங் நான் எங்க வீடு வந்து ஒரு மொட்டை மாடி வீட்டில் தான் ஷீட் போட்டிருப்பாங்க. ரொம்ப தூரம் இருக்கும் பாத்ரூம். ராத்திரியில எழுந்து போறதுக்கு அவ்வளோ பயம். ஒண்ணு கூட எழுந்து கூட வராது. எழுப்புனாலும் எழும்ப மாட்டாங்க. நான் அதுக்கு ஒரு வேலை செஞ்சிட்டு இருந்தேன். எல்லாரும் காலையை மிதிச்சுட்டு போயிடுவேன். அதுங்க ஆன்னு சத்தம் போட்டே இருக்கட்டுமா, அதுக்குள்ள போயிட்டு வந்துடுவேன். இதை எங்க அப்பா பார்த்துக்கிட்டே இருந்தார். என்கிட்ட ஒரு நாள் கூப்பிட்டு சொன்னார், என்ன ஏன் இப்படி அராஜகம் பண்ற, பயமா இருக்கு வாப்பா, நிழலை பார்த்தா பயமா இருக்கு. அப்ப என் பயத்தை தெளிவிச்ச ஒற்றை சொல், எங்கோ வெளிச்சம் இருந்தால் தானே பாப்பா நிழல் வரும், வெளிச்சம் எங்கேயோ இருக்குதானே, நீ ஏன் வெளிச்சத்தை பத்தி யோசிக்காம நிழல் பத்தி யோசிக்கிற? சின்ன வார்த்தை தான் அப்பா சொன்ன சின்ன வார்த்தை. இங்க பாருங்க, இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் இருக்குல்ல, நாமெல்லாம் ரொம்ப பாவங்க. பெரியவங்க பேச்ச கேட்ட கடைசி பரம்பரை, இந்த சின்ன பிள்ளைங்க பேச்ச கேட்க தொடங்கி இருக்கிற முதல் பரம்பரை. பாப்பா பாப்பா ஓ, எங்க அம்மா அழுதாங்கன்னா எனக்கு கலங்கிறவங்க, கிட்ட போக மாட்டேனா. ஏன்னா என்ன துக்கமோ, நாம கேட்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆளா புறங்கையிலே அடி விழும். என்னன்னு கேட்டோம்னா தூரமா நீ பார்த்துட்டு இருப்பேன். ஆனா கலங்கும், அழுவேன் நானும். ஒரு போன வாரம் எங்க அப்பா பத்தி யோசிச்சேன், என் கண்ணுல கண்ணீர் வந்துருச்சு. என் பையன் வந்து கேட்கறான், நல்லா தானே இருந்தார், அழுற, what happen? Communication எப்படி இருக்கு பாருங்க. நம்ம அம்மா கிட்ட நாம எப்படி இருந்தோம், நம்ம அப்பா கிட்ட நாம எப்படி இருந்தோம், நம்ம புள்ள நம்ம கிட்ட எப்படி இருக்கு. எனக்கு கவலை எல்லாம் என்ன தெரியுமா, அவன் புள்ள அவன்கிட்ட என்ன கேட்பான், நானே இவ்வளவு வருத்தப்படுறேன்னா அவன் என்ன பண்ணுவான்? நான் சொல்றேன் பாருங்க, நெகட்டிவ் ஃபோர்ஸ பாசிட்டிவ் ஃபோர்ஸா மாத்தணுங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணிகளில் ஒன்று இந்த சமூகத்தில் நாம் செய்ய வேண்டியது நெகட்டிவ் ஃபோர்ஸ் திங்கிங்க, நெகட்டிவ் திங்கிங்க பாசிட்டிவ் திங்கிங்கா மாத்துறதுக்கு தாங்க ஆள் இல்லை. நெகட்டிவ் திங்கிங்க்கு நிறைய ஆள் இருக்கு, நிறைய படங்கள் இருக்கு, நிறைய புக்ஸ் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்டர்நெட்டை திறந்தாலே பயமா இருக்கு, ஒரு நியூஸ் பேப்பரை பார்த்தாலே பயமா இருக்கு. ஒன்றரை வரு நேத்து சாயந்தரம் கல்கட்டாவில் ஒன்றரை வருஷமாக திருமணம் செய்து கொள்ளாமல் ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்த ஒரு காதலனை காதலி பதினோரு முறை குத்தி கொலை செய்தார். அம்மா, பார்த்தாலே பயங்கரம் தான், நெகட்டிவ் தான். நெகட்டிவ் ஃபோர்ஸ் இருக்கிற ஆளை எப்படி பாசிட்டிவ் ஃபோர்ஸா கொண்டு வருவது? நாம் சிகரத்தை தொட வேண்டும் என்றால், நான் சமீபத்துல இந்த வீரப்பன் சார் சுட்டு சுட்டு பிடிச்சார்ல, விஜயகுமார் ஐபிஎஸ் சார், அவரோட ஒரு பேட்டி கதைப்போமா வித் பர்வீன் சுல்தானால. அவர்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்டேன். அது ஒரு பத்திரிகையில படிச்சேன். ஒரு ஆள் இருந்தானா எப்ப பார்த்தாலும் அவனெல்லாம் பிடிக்க முடியாது, இல்ல இல்ல சான்ஸே கிடையாது, கொன்னுடுவான் அவன், நம்ம எல்லாம் செத்துருவோன்னு பேசிக்கிட்டே இருப்பாராம். அந்த ஆளை அவர் வந்து பாயிண்ட் பண்ணி அந்த ஆளை தூக்கி தனக்கு ரொம்ப நெருக்கமா வச்சுக்கிட்டார். அந்த நெகட்டிவ் ஃபோர்ஸ் அங்க போகவே விடலைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பேச்சில் பேசியிருந்தார். நிர்வாகத்தில் நெகட்டிவ் ஃபோர்ஸை ஹேண்டில் பண்ணக்கூடிய தலைமை குணம் நமக்கு இருக்கணும். அந்த நெகட்டிவ் ஃபோர்ஸை நம் கிட்ட கொண்டு வராம அடுத்தவர்கள் கிட்டயே பரப்பிட்டு இருந்தோம்னா அந்த நெகட்டிவ் ஃபோர்ஸ் கூடி கூடி நாம் அவர்களை சந்திப்பதற்கு சிரமமாயிடும். இதை எப்படி நாம வந்து சரி பண்றது? இங்க பாருங்க, முந்தா நேத்து ஒரு புக்கு படிச்சிட்டு இருந்தேன். அதுல ஒரு சம்பவம் என் மனசு ரொம்ப பாதிச்ச சம்பவம். ஒரு கப்பல் இருந்துச்சாம். அந்த கப்பல்ல ஒரு பையன், சின்ன பையன் தான். ஐயோ எனக்கு இந்த இந்த கப்பல் எல்லாம் நம்பிக்கை இல்லை, கண்டிப்பா இது வந்து சாஞ்சிரும், ஐயோ நம்ம செத்துற போறோம், இது சரியா ஓடல. ஒரு விஷயம் தெரியுமா, சிரிப்பு கூட அவ்வளவு சீக்கிரமா அடுத்தவங்களுக்கு தொத்திக்காதுங்க. நெகட்டிவ் டக்குன்னு படுங்க, ஒரு பயம் டக்குன்னு அப்படி பரவும். அந்த அந்த ஷிப் முழுக்க அந்த பயம் பரவி இருக்குங்க. என்னது இது ரொம்ப ஹைட்டா இருக்குது இதெல்லாம், ஐயோ நாம சாஞ்சிட போறோம் சாஞ்சிட போறோம்னு சொல்லிட்டே இருந்த உள்ள ஒருத்தர் இருந்தாராம், நம்மள மாதிரியோ கலெக்டர் மாதிரியோ ஒரு ஆளு. உடனே பார்த்துருக்க, டேய் புடிங்கடா அவனை, புடிங்கடா, புடிச்சிட்டாரு, கடல்ல போடுறான், போடுறா தொப்புன்னு போட்டாங்க. ஐயோயோ ஐயோயோ ஐயோயோன்னு கத்துனானா அவன் உயிர் போகிற மாதிரி இருக்கும்போது புடிச்சிட்டாங்கடான்ட்டு புடிச்சிட்டான்ட்டான். புடிச்சிட்டு வந்து கப்பல்ல போட்டாங்க. அந்த வினாடியிலிருந்து கம்முன்னு இருந்தானா, சத்தமே இல்லையா. ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, கடல் பாதுகாப்பானது இல்லை, கப்பல் தான் பாதுகாப்பானது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. சில பேருக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியதா இருக்கு. நாம் நம் இலக்கை அடைவதற்கு பெரிய லீடர்ஷிப் குவாலிட்டி நம்ம கிட்ட சுற்றுச்சூழலை ஹேண்டில் பண்றதுக்கு இருக்கணும். இல்லைனாலாம் போய் ஜெயிச்சுட்டுலாம் வர முடியாது. இன்னொரு ஒரு குறிப்பு சொல்லவா, லீடர்ஷிப்ல ஹையஸ்ட் நான் மரியாதை செய்யக்கூடிய ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியை சொல்றேன்.
அன்னை தெரசா தெரியுமா உங்களுக்கு? Very soft nature person. அவங்க இறந்து போறாங்க. நான் காலேஜ் அப்போ அந்த டைம்ல எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நான் நின்றுக்கிட்டே இருந்தேங்க இந்த டிவி முன்னால. காலேஜ்க்கெல்லாம் போல, ராணுவ மரியாதை கொடுக்குறாங்க, அவங்க உடம்பு அப்படி போயிட்டு இருக்கு. பின்னால கமெண்ட்ரி ஒருத்தர் பண்றாரு, அவர் ஹிந்தியில பேசுறாரு. எனக்கு ஹிந்தி தெரியும், உருது தான் என் வீட்டுல பேசுற மொழி. அவர் சொல்றார், இந்த உடல் இருக்குல்ல, இந்த உடல் சுடுகாட்டிற்கு போகிறது, இடுகாட்டிற்கு போகிறது. ஆனா இந்த உடலுக்குள்ளே இருந்த உயிர் இருக்குல்ல, அது இடுகாட்டுக்கு போகல, அது சொர்க்கத்திற்கு போயிட்டு இருக்கு. சொல்லிட்டு சொல்றார், இந்த இடுகாட்டு இடுகாட்டிற்கு போகிற உடலை நாலு பேர் தாங்கிட்டு இருக்காங்க. நீங்க பின்னால பேசுறது நான் இன்னும் சத்தம் போட்டு பேசுற மாதிரி இருக்கு, கொஞ்சம் பின்னால சைலண்டா இருக்க சொல்லுங்க சார். இந்த ஃபோர்ஸ் வரும்போது எனக்கு கொஞ்சம் தொண்டை கட்டி இருக்கா, நான் இன்னும் சத்தம் போட வேண்டியதா இருக்கு. இந்த உடலை தாங்கி இருக்கக்கூடிய, அந்த உடலை தாங்கி இருக்க அந்த ராணுவ வீரர்கள் அவங்க தான் தூக்கிட்டு போறாங்க. இந்த வண்டி ஓட்டிட்டு இருக்கிறது அந்த ராணுவ வீரர் தான் ஓட்டிட்டு இருக்கிறார். அந்த மாதிரி அந்த உயிரை வேற ஏதோ தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். அது என்னதுன்னு அந்த ஆள் சொன்னாருங்க காமெண்ட்ரியில, என்னுடைய வாழ்க்கையில் சில மின்னல் வெளிச்சங்கள், இந்த முந்திரி பருப்போடு நம்ம அந்த பொங்கலை சாப்பிடுவோம், நடு நடுவில் முந்திரி பருப்பு வரும் தெரியுமா, அதை ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம்ல. அப்படி என் லைஃப்ல அப்படியே சந்திச்சுட்டே வர அத்தனை அறிவார்ந்த விஷயங்கள்ல நடுவுல ஒரு மின்னல் மாதிரி வரும் சில விஷயங்கள், ரொம்ப ருசியா இருக்கும் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே. அந்த மாதிரி என் வாழ்க்கையில் ருசியான ஒரு மின்னல் சொல்லிது. நான் அதை அப்படியே கடத்த முயற்சி பண்றேன். அது அங்க போய் அப்படி மின்னல் அடிக்குதான்னு எனக்கு தெரியாது. அது ரொம்ப சின்ன வயசு எனக்கு அந்த டைம்ல. அவன் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப ஆழமா புரிஞ்சிருச்சு. அவர் சொல்றார், இன்றிலிருந்து ஒரு இருபது வருஷத்திற்கு முன்னால கல்கத்தாவின் ஒரு தெருவில ஒரு லைட் கம்பத்துக்கு கீழே ஒரு எண்பது வயசு ஒருத்தர் கீழே கிடந்தார். அவருக்கு தொழுநோய், இறப்பின் கடைசி வினாடிகளில் இருந்தார். அப்போ மேடம், அம்மா சிஸ்டர் வந்து மதர் வந்து அந்த பக்கம் போனாங்க கார்ல. காரை திறந்து இறங்கி தன் கையாலேயே அவரை தூக்கி உள்ள கார்ல வச்சு கூட்டிட்டு போய் குளிப்பாட்டி வெள்ளை ட்ரெஸ் எல்லாம் போட்டு பெட்ல படுக்க வச்சு தன்னுடைய கரங்கள்லயே வந்து பால் வாயில கொடுத்தாங்க. அவர் வாயில இருந்து ஒரு பால் ஒரு கவளம் உள்ள போச்சு. அடுத்த கவளம் போடுறதுக்கு தெம்பு இல்லை, உயிர் பிரிய போகுது. அடுத்த கவளம் போடுறாங்க, உயிர் பிரியுது. உயிர் பிரியும் போது பால் வாயில் அப்படியே நின்று வடிஞ்சிருச்சான்.
பால் மட்டும் வடியவில்லை, அந்த உதடுகளில் இருந்து ஒரு புன்னகையும் வடிந்திருந்தது. சொல்லிட்டு அந்த புன்னகைதான் இந்த உடலை தாங்கி இருக்கக்கூடிய உயிரை சொர்க்கத்திற்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறது சொன்னார். ஒரு விஷயம் எனக்குள்ள, ஒருத்தருக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றோம்னா அது அந்த இந்த உலகத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது, ஆனால் அந்த உயிரின் உலகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துமா இல்லையா? அப்போத்துல இருந்து நான் முடிவு பண்ணேங்க, என் தாய் மீது நான் சாட்சியமாக சொல்லுகிறேன், அப்போத்துல இருந்து முடிவு பண்ணேன், நான் கூட்டத்திற்கு பேச மாட்டேன், இண்டிவிஜுவலுக்கு தான் பேசுவேன். அதனால்தான் அவர் போன்ல பேசும்போது எனக்கு கவலை வருது, ஐயோ மிஸ் பண்றாரு, ஏதோ வேற ஏதோ ஒரு கவனம் போகும்பொழுது கவலை வருது, கவனம் சிதறுகிறது. இந்த இருபத்தி அஞ்சு வருஷத்துல என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயில் ஆக விட்டதில்லை மேடம். கவனம். அவர் செஞ்ச அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி என்ன தெரியுமா? யாருக்கோ ஹெல்ப் பண்ணாங்களா அது இல்ல அவங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி, அது அவர்களுடைய சர்வீஸ் குவாலிட்டி, பர்சனாலிட்டி. அது அது பர்சனாலிட்டி. லீடர்ஷிப்பை சொல்றேன் பாருங்க, அன்னை தெரசாவனுடைய லீடர்ஷிப்பை சொல்றேன் பாருங்க. ஒரு கடையில போய் அந்த அம்மா காலையில அந்த ஆளு கடை திறந்திருக்காரு, ஏதோ வெறுப்பா இருந்திருக்காரு. என் அனாதை ஆசிரமத்துல நிறைய பேர் பட்னியா இருக்கிறாங்க, ஏதாவது குடுன்னு கேட்டிருக்காங்க. அவனுக்கும் வந்து போன் இருக்கான், குடு அப்படின்ட்டு கை நீட்டியிருக்காங்க, துப்பிட்டான், காரி துப்பிட்டான் கையில. அம்மா என்ன பண்ணாங்கன்னா, சரி இது நான் வச்சுக்கிறேன், என் பிள்ளைக்கு ஏதாவது குடுன்னு இந்த கையை நீட்டுச்சான். இந்த கோபத்துல துப்புன ஆள் அப்படி நின்னுட்டாங்க. நின்னு டிரால திறந்துட்டு ஒரு நூறு ரூபாய் எடுத்து சாரி சொல்லி கொடுத்தானா. அதாங்க லீடர்ஷிப். ஒரு வன்முறையான ஒரு மனிதனுடைய வன்மத்தை கரைத்து அவனுக்குள் ஒரு அன்பான தீபத்தை ஏற்றி வைத்த ஒற்றை அசைவு லீடர் கிட்ட இருக்காது. ஒரு லீடர் கிட்ட இருக்கு, நம்ம கிட்ட இருக்கா? நாம் அதை எடுத்துக்கொண்டு செல்கிறோமா? நான் இங்க இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, அதனால சொல்றேன். பெண்கள் இருக்கிறீர்கள், உன் பெண்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பு. மார்ச் எட்டாம் தேதிக்கு பெண்களுக்காகவே பேசுவதற்காக ஒரு ஸ்கிரிப்ட் ஒண்ணு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அன்னைக்கு தான் சொல்லுவேன். நான் எங்க பேசினாலும் அதை மட்டும் கேட்டுக்கோங்க. ஆண்கள் யோசிக்கிறார், பெண்களுக்கு ஆதரவாக பேசுவது ஒருபோதும் ஆண்களுக்கு எதிரானது இல்லை.
இந்த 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 புரிதல் நமக்கு இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு நான் கலெக்டர் மேடம் கிட்டையும் சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகள் கிட்டையும் சொல்றேன், மகளிர் தினத்தை தயவு செய்து மகளிருக்காக மட்டும் கொண்டாடாதீர்கள். ஏனால் எங்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பதனை இருபாலரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இருபாலருக்கும் சேர்த்து மகளிர் தினத்தை கொண்டாடுங்கள். அவங்க தயவு செஞ்சு அங்க என்டர்டெயின்மெண்டான விஷயங்கள் எதுவுமே சொல்லாம ஒரு பெண்ணிற்கான அவளுக்கான சோசியல் ஸ்டேட்டஸ், அவளுக்கான சுயமரியாதை, அவளுக்கான செல்ஃப் ரெஸ்பெக்ட், அவளுக்கான எஜுகேஷனல் சிஸ்டம், அவளுக்கான பயாலஜி, அவளுக்கான சைக்காலஜி, அவளுக்கான பிசியாலஜி எல்லாத்துலயுமே இருக்கக்கூடிய சிக்கலை பொதுவா பேசுங்க. பல நேரங்களில் நம்ம மிஸ் பண்ற விஷயங்கள் இதெல்லாம். இளைஞர்கள் வந்திருக்கிறீர்கள், அதனால சொல்றேன், நீ உன்னுடைய டார்கெட்டை ஜெயிக்கணும் அப்படின்னா, உன்னுடைய டார்கெட்டை ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த அம்மா சொல்ற ஒரே ஒரு குவாலிட்டியை மட்டும் வளர்த்துக்கோ. Stay aware. Stay aware. Be alert. All the time. Alert time. எந்த டைம்ல என்ன வரும்னு தெரியாத. Alert. Speak up. எப்போ பேசணுமோ அப்போ பேசிடு, எப்போ பேசக்கூடாதோ அப்போ பேசாத. இப்படி இருக்க வேண்டும் என்றால் கவனம், ஆர்குமெண்டே வேண்டாம், சூழலை புரிந்து கொள், சமாளிப்பதற்கான காலம் வரும். எங்க அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த வயசு வயசுல அவங்க சொன்ன அந்த ஜெனரேஷன் கேப் எல்லாம் விட்டுட்டு ஜிஸ்ட மட்டும் எடுத்துக்கோங்க, ஜிஸ்ட மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு நாள் நான் ரொம்ப மனவேதனைப்பட்டு, இன்னிலிருந்து ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னால் ரொம்ப மனவேதனை எனக்கு, ரொம்ப அழுதுகிட்டே இருந்தேன். அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க எனக்கு, இங்க வா. என்ன? இல்லம்மா இந்த மாதிரி கஷ்டம். யார் உனக்கு கஷ்டம் கொடுத்தாங்களோ அது அறம் சார்ந்த விஷயமா இல்லைன்னு வச்சுக்கோ, ஏன் காத்திரு, அழாத. யார் உன்னை சிரமப்படுத்தி ஜெயித்தார்களோ அவர்கள் தோற்று உனக்கு முன்னால் சோழிகளைப் போல் வந்து விழுவார்கள். நீ அதை பார்ப்பாய். ஆனால் நீ அறம் சார்ந்திருந்திருக்க வேண்டும். எப்பவுமே கடவுள் கிட்ட வேண்டுகின்ற பொழுது ஒன்றை வேண்டு, இறைவா எனக்கு இது தா என்று கேட்காத, எனக்கு இது சரியாக இருந்தால் உன்னுடைய சித்தத்தின்படி எனக்கு தந்து உதவுவாயாக நான் அவங்கிட்ட போட்டு. இவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா அதெல்லாம்? நம்ம பாட்டிங்க, நம்ம தாத்தாங்க, நம்ம அம்மாக்கள்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, நமக்கு புரியணுமே. நான் இந்த லவ் பண்ற பசங்கிட்ட எல்லாம் சொல்லுவேன், இந்த சின்ன பிள்ளைங்க அநியாயங்க. காலேஜ்ல வேலை செய்யறேன். பதினேழுல இருந்து பத்தொன்பது வயசு பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துறேன். இருபத்தஞ்சு வருஷம் பாக்குறேன் சார், ஒவ்வொரு ஜெனரேஷனையும் பாக்குறேன். இன்னைக்கு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து சொல்றேன், காலேஜ் போகும்போதும் ஸ்கூல் போகும்போதும் லவ் பண்ணாதீங்க, சரி வராது. காத்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்குன்னு ஒண்ணு அவன் கொடுப்பான், அது நம்ம சாவுற வரைக்கும் நம்மளை விட்டு போகாது, நம்ம கூடவே இருக்கும். நமக்கு புரியாத வயதில் பல விஷயங்களை முடிவு செய்யக்கூடாது. இப்படி நாம் சொல்லித் தருவதே இல்லை பிள்ளைகளுக்கு. பிள்ளைகள் ஆர்கியூமெண்ட் பண்ணுது அந்த டைம்ல. குழந்தைகளுக்கு மனதை விரிய வைத்து அடுத்த கட்டத்திற்கு அவர்களை எடுத்து செல்வதற்கான ஆற்றலை இந்த வயதில் அவர்கள் எப்படி அறுவடை செய்து கொள்வது என்பதனை பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமூகம் சொல்லித்தர வேண்டும். அதனால் தான் நான் சொன்னேன், இந்த யூசேஜை நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. முழிச்சிட்டு இருக்கும்போது ஒரு மூணு மணி நேரம் இதனுடைய யூசேஜ் இல்லாம இருங்க பார்ப்போம். எனக்கு ரொம்ப ஆசை என்ன தெரியுமா, இது இல்லாம நடக்கணும், இது இல்லாம உட்கார்ந்து வேலை செய்யணும், இது இல்லாம சாப்பிடணும், இது இல்லாம இருக்கணும். இது இப்பதானே வந்தது. குழந்தை காணோம் என்று போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளிக்க வந்தாள் திருவிழா நாளில் ஒருத்தி. அவள் வலது கையில் பத்திரமாக இருந்தது அவள் கைபேசி. இதன் மீது காட்டுகின்ற கவனம். வாழ்க்கை அற்புதமானது. அந்த அற்புதமான வாழ்க்கையில் காட்ட வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இது என்ன பண்ணுதுன்னா மனச ரஸ்டாக்குது, மரத்து போக வைக்குது, வேடிக்கை மனிதர்களாக நம்மை மாற்றுகிறது. நாம் வேடிக்கை மனிதர்களாக இல்லை என்றால் சிகரத்தை தொடுவோம். வேடிக்கை மனிதர்களாக இல்லாம இருக்கிறது எப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை சொல்ற, லைஃப்ல நீங்க என்னைக்குமே மறக்க மாட்டீங்க. நியூயார்க்ல ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு கேஸ் ஸ்டடி நடத்தினாங்க, சைக்கலாஜிக்கல் ஸ்டடி. என்ன ஸ்டடி தெரியுமா? ஒரு பாத்திரத்தை வச்சுட்டாங்க, உள்ள நெருப்பு வச்சுட்டாங்க. அந்த பாத்திரம் கொதிக்குது. எல்லாரையும் ஸ்டூடெண்ட்டையும் காட்ட காட்டினாங்க, இதுதான் ப்ராசஸ். சரின்னு ஸ்டூடெண்ட்ஸ் நின்னாங்க. என்ன பண்ணாங்க தெரியுமா? இன்னொரு ஒரு கடாய் எடுத்து வச்சாங்க. அந்த கடாயில குளிர்ந்த நீரை போட்டாங்க. போட்டுட்டு ஒரு தவளை இருக்குல்ல, தவளை, அதை எடுத்து அந்த கடாயில போட்டாங்க. போட்டு கடாயை பத்த வச்சாங்க.
என்ன ஆகும்? என்ன ஆகும்? தண்ணி சூடாகும். தவளை வெரி குட். என்ன பண்ணும்? சாகாது. என்ன பண்ணும்? உடம்ப உடம்ப விரிவுபடுத்துச்சு. அப்புறம் என்ன பண்ணும் சார்? காரைக்கால் அம்மையார் படத்துல இந்த லக்ஷ்மி மேடம் வருவாங்க. லக்ஷ்மி மேடம் வெளியில அனுப்பிச்சிருவாங்க அந்த பழம் காட்டிட்டு. அந்த அம்மா போய் வெளியில நின்றுட்டு அப்புறமா சாமி கும்பிடெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா இவர் முத்துராமன் என்ன ஆனாருன்னு காட்டவே மாட்டாங்க கடைசி வரைக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு அதோட பாடத்தை நிறுத்தி விட்டுருக்காங்க. அடுத்த கட்டம் தெரியல, சொல்றேன் பாருங்க. விரியுமா அந்த தவளை? விரிஞ்சி கொஞ்ச நேரத்துல அப்படியே செத்து போயிடும். ஆச்சரியமான ஒரு கேஸ் ஸ்டடி இது. இதுல ஒரு சைக்காலஜி இருக்கு. அந்த சைக்காலஜி தான் சிகரம் நம் உயரம். நான் உயரத்தை தொட விரும்புகிறேன் என்கின்ற குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நான் சொல்ல விரும்புவது, நீங்க விட்ட இடத்திலிருந்து தான் என் பேச்சிற்கான உயிர் தொடங்குகிறது. இப்ப பாருங்க, தவளைக்கு உடம்புல கோல்ட் பிளட்டட் அனிமல் அது. அதுக்கு ரெண்டு தன்மை உண்டு, தரையிலயும் இருக்கும் தண்ணிலையும் இருக்கும். தண்ணில அது குளிர்ச்சியா இருக்கும். இப்போ அதுக்கு என்ன ஒரு சூழல்னா, அது உடம்புல இயற்கையாகவே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நமக்கு கொரோனா வந்ததுக்கும் மலேரியா வர்றதுக்கும் பல விதமான ஜுரங்கள் கொசு தொல்லைகளால் வர்றதற்கு காரணமே தவளைகள் இல்லாமல் போனதுதான். உலகம் அழிய போகுது தேனி இல்லைன்னா. தேனியும் தவளையும் அவ்வளவு முக்கியமான ஜீவராசிகள் நம் வாழ்க்கை சுழற்சிக்கு. இந்த தவளை என்ன செய்து, அதுக்கு உடம்புல வந்து அந்த கோல்ட் பிளட்டா, அதனால ரொம்ப கூலா இருந்தாலும் அது சமாளிச்சுக்கும். அது வேற இடத்துக்கு போயிடும் கோல்டா இருந்ததுன்னா. சூடு இருக்குல்ல, சூடான பகுதிகளில் தவளை இருக்காது. ரொம்ப சூடான பகுதிகளில் தவளை இருக்காது. அது குளத்துல வாழற உயிர்னு வச்சுக்கோங்களேன். அதனுடைய பயாலஜிக்கல் மெமரி எப்படின்னா, சூரியன் படும், தண்ணி வந்து சூடாகும். சூடாச்சுன்னா அது தன்னுடைய உடம்புல இருந்து ஆற்றலை வெளிப்படுத்தி அது கொஞ்சம் விரைச்சிக்கும் தன்னை. அப்ப அந்த சூடை அதனால தாங்க முடியும். இப்ப கடாயில இருக்கிற தண்ணி நேச்சுரலான ஹீட் கிடையாது, அது ஆர்டிபிஷியல் ஹீட். குளத்துல இருக்கிற தண்ணி, ஆத்துல இருக்கிற தண்ணி ஒருபோதும் கொதி கொதிநிலைக்கு வரப்போவதில்லை. அதனுடைய பயாலஜிக்கல் மெமரியில கொதிநிலை கிடையாது. அதுக்கு சிக்ஸ்டி செவன்டி டிகிரிக்கு மேல அப்படிங்கிறது அதுக்கு தெரியாது. தெரியாத ஒரு சூழ்நிலையில அந்த தவளை என்ன செய்யுமா? அதனுடைய மெமரி என்ன ஆகுமா? இதோ இந்த சூட்டை இப்போ சமாளிச்சுக்கலாம், இப்போ சமாளிச்சுக்கலாம், இப்போ சமாளிச்சுனான்னு அது விரைக்கும்ல, அதுல எனர்ஜி எல்லாம் காலியாயிருமா? இல்ல, இப்போ சமாளிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு புத்தி வரும்பொழுது எகிரி வெளியில போனோம்ல, அப்படி வெளியில போறதுக்கு எனர்ஜி இல்லாம செத்து போமா. குழந்தைகளுக்கு என்ன சொல்லுங்க தெரியுமா? சமாளிச்சுக்கலாம், சமாளிச்சுக்கலாம். அம்மா அப்பாட்ட சொல்லாம, டீச்சர் கிட்ட சொல்லாம சமாளிச்சுக்கலாம், சமாளிச்சுக்கலாம், சமாளிச்சுக்கலாம்னா ஒரு ஹீட் பாயிண்ட் ஒன்று ஹிட் ஹிட் ஆகும் பாரு, அந்த இடத்துல யாரிடத்திலும் சொல்ல முடியாதபடி விரைத்து செத்து போவாய். சூடு ஒரு அளவு வருகின்ற பொழுதே எகிரிடுவதற்கு சொல்லிக் கொடுங்கள்.